மக்களே, ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டேஸில் நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து தட்கல் புக் பண்ணும்போது குறிப்பிட்ட ட்ரெயின்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து OTP வந்து கேட்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நிறைய முறைகேடுகளை தடுக்கிறதுக்காக அப்படின்ற மாதிரி. ஸோ அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸில் பார்த்திங்கன்னா நம்ம ராஜ்தானி எக்ஸ்பிரஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா துரந்தோ எக்ஸ்பிரஸ், அப்புறம் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ஸு, அதுக்கப்புறம் தேஜஸ் எக்ஸ்பிரஸ், இந்த மாதிரி ப்ரீமியம் ட்ரெயின்ஸ்க்கெலாம் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா ஃபேஸ் 2ல் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10 ட்ரெயின்ஸ்க்கு அது மாதிரி கொடுத்துருந்தாங்க, 10-15 ட்ரெயின்ஸ்க்கு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா மேலும் ஒரு குறிப்பிட்ட ட்ரெயின்ஸ், இந்த டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி வண்டிகளுக்கெலாம் பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து உங்களுக்கு தட்கல் வந்து OTP வந்து ஓரியன்ட் பேஸில் தான் வந்து தட்கல் புக் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கேப்சா என்ட்ரு பண்ணும்போது, கேப்சா என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு OTP கேட்கும் மக்களே. அதை கொடுத்தால் மட்டுமே தான் நீங்கள் வந்து தட்கல் புக் பண்ண முடியும். ஏன்னா வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது. ஸோ முறைகேடுகளை தடுக்கிறதுக்காக தான் இதை எடுத்திருக்காங்க. ஏன்னா ஏஜென்ட்டை வச்சு நிறைய பேர் புக் பண்ணிடுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா தட்கல் கிடைக்கவே மாட்டேங்குது நார்மல் பேசஞ்சர்ஸ்க்கு. ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ் மக்களே. ரயில்வே வந்து செம்மையான இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டு. ஸோ இதுக்கப்புறம் யாரெல்லாம் தட்கல் புக் பண்ணுறீங்களோ ஸோ பார்த்து பத்திரமா புக் பண்ணுங்கள். OTP orient பேஸில் புக் பண்ணிக்கோங்க மக்களே.